நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மண்பானை சட்டியில சமைச்சு சாப்பிட்றதோட நன்மைகளை பத்தி பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் சாதா சட்டிக்கும் மண்பானை சட்டிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. மண்பானை சட்டியில வந்து சமைக்கிற போது அதோட சத்து லெவல் அப்படி மெயின்டைன் ஆகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் சட்டியில சமைக்கும் போது ஹீட் அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகி சின்ன சின்ன உயிர்கள், சின்ன சின்ன சத்துக்கள், வைட்டமின் வைரஸ் எல்லாம் அது வேகமா சில்வர் இந்த மாதிரி சமைக்கிறோம் வேகமா போயிடும். ஆனால் மண்பானை சட்டி வந்து அந்த லெவல்லாம் ஓரளவு மெயின்டைன் பண்ணி சத்து அப்படியே ஓரளவு மெயின்டைன் பண்ணும். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுகர் லெவல். அதாவது நார்மல் குக்கரில் தான் மேக்ஸிமம் சட்டியில் சமைச்சா ஓரளவுக்கு சுகர் லெவல் கம்மியாக இருக்கும். மண்பானையில் சமைக்கும் போது சுகர் மேக்ஸிமம் இல்லை, அந்த கார்போஹைட்ரேட்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடும். ஸோ சுகர் லெவல் கம்மியாக இருக்கும். இது குக்கர் இந்த மாதிரி சமைக்கும் போது அப்படியே அந்த சுகர் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து சுகர் இல்லாமல் சமைக்கிறனால ஒரு நல்ல பெனிஃபிட். அடுத்து தேர்ட் பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவல். இப்போ மண்பானை சட்டி பார்த்தீங்கன்னா காரத்தன்மை அதிகம். இப்போ எந்த ஒரு அமிலம் வந்தாலும் அதை நியூட்ரலைஸ் பண்ணி பிஹெச் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். இதே மிச்ச சட்டியில் சமைக்கிறோமோ அந்த பிஹெச் லெவல் மெயின்டைன் ஆகாது. ஸோ மண்பானையில் சமைக்கும் பிஹெச் லெவல் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில். இப்போ நார்மல் இது கொஞ்சோண்டு ஆயில் விட்டா போதும், என்னன்னா வேகமாக குக் ஆயிடும். இதே நம்ம அந்த சட்டியில் பார்த்தோம்னா ஆயில் அதிகமாக போட்டு அது எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ளிட் ஆகாது. ஸோ அதிகமாக ஆயில் விடுறதுனால எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ளிட் ஆகும். இதில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டா கூட உடம்பு அந்த ஃபுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ளிட் ஆயிரும். ஸோ ஆயில் கம்மியாக உடம்புக்கும் போகும், நல்லாவும் வெந்துடும். அடுத்து டேஸ்ட், நார்மல் சட்டியோட மண்பானை சமைக்கும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதான் மக்கள் இப்போ விரும்பி எல்லாரும் மண்பானைக்கு மாறிட்டு இருக்காங்க. ஓகே, மண்பானையில் சமைங்க, கொஞ்சம் டேஸ்ட் என்ஜாய் பண்ணுங்க, ஃபுட்டை நல்லா ஹெல்த் ஃபுட்டாக சாப்பிடுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.